ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தெரிஞ்சவங்க வந்து இந்த கூடையை கொடுத்து எலி கடிச்சிடுச்சுமா, இது எப்படியோ சரி பண்ணி கொடுங்கன்னு கொடுத்தாங்க. நானும் என்னென்னமோ பண்ணலான்ட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு பிளானே பெஸ்ட்டு பிளான்னு சொன்ன மாதிரி அதை நான் ஆல்ரெடி ஒரு பேட்ச் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். இருந்தாலும் அந்த கட் பண்ண அளவுக்கே நம்ம அதே மாதிரி பூ போட்டு நம்ம கோர்த்து விட்டுட்டாக்கா ஈவனாக இருக்கும் பார்க்க அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணி போட்டேன். ஆனால் இது ரொம்ப அடிபாகங்கிறதுனால அதை கோக்கவே முடியல, ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதனால் அந்த மாதிரி போடவே முடியல. இது நான் வந்து எலின்னா தாறுமாறாக தானே கடிக்கும், எப்படி எப்படி ஒரு ரெண்டு மூணு நாலுன்ட்டு அந்த பூ ஈவனாக இல்லாமல் எல்லா இதாக க கடிச்சிருந்துச்சி. சரி, அதே மாதிரி ஒரு பேட்சாட்டம் ரெடி பண்ணி நம்ம அதை கூட வச்சு நம்ம கோர்த்து விட்டுட்டாக்கா பார்க்க நீட்டாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்குங்கிறதுக்கோசரம் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது அதுதான். அதே மாதிரி நான் ட்ரை பண்ணலான்ட்டு ஒயர் எடுத்து அந்த ஈவனாக கலர் வந்து கிடைக்கல. ஏன்னா அந்த கூடை போட்டு ஒரு ஒன்று ஒன்றரை வருஷம் இருக்கும் போல் இருக்குது, கொஞ்சம்லாம் கலரெல்லாம் போயிருந்துச்சி. அதனால் இந்த கலர் தான் என்கிட்ட கொஞ்சம் டார்க் பிங்காக தான் இருந்துச்சு. அது வந்து நாம் அதே மாதிரி அன்ஈவனாக ஒரு மூணு நாலு பூன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த மாதிரி பூ போட்டு நான் கோர்த்து விட்டுறலாம்னு நினச்சி அதுதான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருந்தேன். அது வச்சு பார்த்தாக்கா அது அவ்வளோவா வரல, கோக்கவும் முடியவே இல்லை, ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இதுக்கோசரம் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் பூ போட்டு வச்சாக்கா நான் மேலேயாச்சும் கோக்கலான்னு பார்த்தாக்கா மேலெல்லாம் ரொம்ப பழைய கூடை ஆனதுனால அந்த பூவெல்லாம் டைட்டாக இருக்குது, அது மேலேயும் கோக்க முடியல. அதனால் வச்சு பார்த்தாக்கா அது அவ்வளோ வரல. நான் என்னென்னமோ ட்ரை பண்ணேன், கிடைக்கல. அதுக்கப்புறமா தான் நான் வந்து ஒரு நாலு பூவாக சேர்த்து ஒட்டுக்கா ஒரே மாதிரி போட்டு சரி அது நம்ம பேட்ச் மாதிரி மேலே வச்சு கோ கோத்துடலாம் அப்படின்ட்டு பண்ணேன். ஆனால் நாலு பூவும் அது செட் ஆகலை. ஏன்னா அந்த ஓட்டையில் அந்த நல்லா ப்ரெஸ் ஆகலை, அது அப்படியே ஓட்டையிலே நிற்கிது, லூஸாக இருந்துச்சு. அதனால் அடுத்ததாக நான் அஞ்சு பூ ரெடி பண்ணி அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி பேட்ச் மாதிரி நல்லா சதுரமாக பண்ணி அதுக்கப்புறமா வச்சேன்னா அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. இதுவும் கரெக்டாக வரலைங்கிறதுக்கோசரம் அடுத்தது நான் அஞ்சு இதாக நான் சரி ட்ரை பண்ணேன், கோக்கவே முடியல. இதே கொஞ்சம் இது மேலோடு இருந்திருந்தால் நமக்கு கோக்க ஈஸியாக வந்திருக்கும், வச்சிடலாம். நான் சொன்ன ஃபஸ்ட்டு மெத்தடில் நம்ம செஞ்சிடலாம். இது அடிபாகங்கிறதுனால அவ்வளோவா செய்ய முடியல. அதுக்கப்புறமா நான் அஞ்சுக்கு அஞ்சு எடுத்து நல்லா இந்த மாதிரி சதுரமாக போட்டுக்கிட்டேன். போட்டு அந்த மிச்ச ஒயரில் நம்ம இதே மாதிரி கோர்த்து விட்டுறணும். பின்னாடி நல்லா அட்டையாட்டம் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்கக்குள்ள அந்த எதுவும் ஃபுல் கேப்பும் நமக்கு தெரியவே இல்லை. ஸோ இதுதான் கரெக்டான மெத்தேடு. இப்போ வந்து இது வந்து நான் த்ரெட்டு ஒர்க்கு பண்ணுறதுனால இதை கழுத்துக்கு போடுற செயினெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அதுக்குள்ளே வாங்கின ஒயர் இது. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி ஒயரில் நம்ம கொடுத்து கட்டும்போது நூலில் கட்டினாக்கா நமக்கு காய் கறி இதெல்லாம் வாங்கும்போது அது உறைஞ்சி உறைஞ்சி கட்டாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது எலி கடிச்ச ஒயராக இருந்தால், கூடையாக இருந்தால் இந்த மாதிரி ஒயரை யூஸ் பண்ணி இதே மாதிரி பேட்ச் ஒர்க்கு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த ஒயரை வச்சு நான் டிச் பண்ண இந்த துணியெல்லாம் டிச் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த கேப் இருக்குல்ல, அது கூட வச்சு ஃபஸ்ட்டு நாட்டு போடுறது தான் ரொம்ப கஷ்டம். அது அப்படியே நிற்கவே இல்லை, வந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப அடிபாங்கங்கிறதுனால எதுவுமே அவ்வளோ கரெக்டாக உட்காரவே மாட்டேங்குது.
ரொம்ப சிரமப்பட்டு அதுக்கப்புறமா நிறுத்தி வச்சு எப்படியாவது அந்த சுற்றி சுற்றி அதுக்கப்புறமா நம்ம துணி தைக்கிற மாதிரி அந்த சுற்றிலும் நல்லா ஸ்ட்ராங்காக வந்துடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. இதை தூரமாக இருந்து பார்க்கக்குள்ள அவ்வளோவா தெரியவே இல்லை. இதை நம்ம வேறு கலர் நூலோ ஏதோ போட்டால் கூட நமக்கு தெரியும். இது வந்து ஒயருங்கிறனால அந்த டிச் பண்ணது கூட அவ்வளோவா தெரியவே இல்லை. இது த்ரெட்டு இது வலையிலலாம் செய்து செயின் செய்வீங்களா அந்த ஒயரு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. அப்படியே சூப்பராக இருந்துச்சு. கூடையே இனிமேட்டு பிஞ்சாலும் இந்த பேட்ச் ஒர்க்கு அந்த அவ்வளோ சீக்கிரம் வராது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு. இப்படி நான் நவுத்துனா கூட கூட போட்டதை விட இப்போ இது வச்சது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதுவுமே ஆகாது. பார்க்கவும் நீட்டாக இருந்துச்சு. கீழ்பாகங்கனால அவ்வளோவா இந்த ஒட்ட வச்சதெல்லாம் தெரியவே இல்லை. பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்கள் வீட்டில் எலி கடித்த கூடெல்லாம் இருந்தால் நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி இந்த மாதிரி அட்டையாட்டு பேஜாட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதே மாதிரி டிச் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி எதோ எதோ ட்ரை பண்ணிவிட்டு கடைசீட்டில் இது தான் பண்ணேன். அவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு. பார்க்குறவங்க எல்லாம் சூப்பராக இருக்குமா அப்படின்னாங்க. ரொம்ப கொஞ்ச நாள் தான் ஆச்சு, இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கும் போல் இருக்குது. புது கூடையாக வேறு இருந்துச்சா, அதனால் வேஸ்ட் ஆகிருக்கும், நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்களும் இதே மாதிரி இந்த மாதிரி இனிமேட்டு எது எலி கடித்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you friends.